Jana Nayagan படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவில்லை என்றால் சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் என தமிழர் முன்னேற்றப் படை தலைவர் வீரலட்சுமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: சகோதரர் நடிகர் விஜய் நடித்த Jana Nayagan திரைப்படம் தமிழர் திருநாளான தை பொங்கல் திருநாள் அன்று தமிழர்கள் பார்க்கவில்லை என்றால் சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தை தமிழர் முன்னேற்றப் படை முற்றுகையிடும். இவ்வாறு தெரிவித்துள்ளார். Jana Nayagan திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரி தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. Jana Nayagan படத்திற்கு தடங்கல்கள் ஏற்படுத்தும் விதமாக தணிக்கை வாரியம் செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததும் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுக்கத் தொடங்கினர். திரைப்பிரபலங்களைத் தாண்டி அரசியல் கட்சி நிர்வாகிகளும் இப்படத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த Girish Chodankar, M P Manickam Tagore, M P Jothimani, Vijay Vasanth, Praveen Chakravarthy உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தில் பாஜக அரசை விமர்சித்திருந்தனர். அதே சமயம் இந்த பிரச்சனையை அரசியலாக்கக் கூடாது என்ற கருத்தும் மேலோங்கியது. இந்த பிரச்சனைக்கு நடிகர் விஜய் அல்ல, அரசியல்வாதி விஜய் தகுந்த பாடம் புகட்டுவார் என ஒரு குரல் ஓங்கி ஒலித்த நிலையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டது. அப்போது தனி நீதிபதி ஆஷா Jana Nayagan படத்திற்கு உடனடியாக யுஏ தணிக்கைச் சான்றிதழை வழங்குமாறு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இதை எதிர்த்து தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்தது. அந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா, அருள் முருகன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது படத்திற்கு தணிக்கை சான்றிதழை பெறாமல் எப்படி ரிலீஸ் தேதியை அறிவித்தீர்கள்? குறிப்பிட்ட தேதியில் படத்தை வெளியிட வேண்டும் என கூறி போலி அழுத்தம் தரப்படுகிறது. ஒரு தேதியை நீங்களே நிர்ணயித்துவிட்டு நீதிபதிகளுக்கு அழுத்தம் தர முடியாது. பல்வேறு நடைமுறைகள் உள்ள போது சான்றுக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ரிலீஸ் தேதியை அறிவித்துவிட்டீர்கள் என்பதற்காக உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட முடியாது என கண்டித்த நீதிபதிகள் இந்த வழக்கை வரும் ஜனவரி இருபத்தோராம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இதனால் Jana Nayagan படம் பொங்கலுக்கு வெளியாகாது. இந்த நிலையில்தான் வீரலட்சுமி விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார். விஜய் மாநாடு பொதுக்கூட்டங்களில் தவெகவினரின் அட்டகாசத்தை கண்டித்திருந்த வீரலட்சுமி, விஜய் ரசிகர்களுக்கு யாரும் பெண் தராதீர்கள்.
அதுபோல் ரசிகைகளை யாரும் திருமணம் செய்யாதீர்கள், காதலிக்காதீர்கள் என கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது வீரலட்சுமி சகோதரர் நடிகர் vijay நடித்த Jana Nayagan திரைப்படம் தமிழர் திருநாளான தை பொங்கல் திருநாள் அன்று தமிழர்கள் பார்க்கவில்லை என்றால் சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தை தமிழர் முன்னேற்றப் படை முற்றுகையிடும் என தெரிவித்துள்ளார். Jana Nayagan படம் வெளியாகாததற்கு தயாரிப்பு நிறுவனம் மன்னிப்பு கேட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.